வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் எதை பற்றி கேட்க போறோம்னு சொன்னா, இலங்கையில தற்போது ஒரு சிக்கலான ஒரு விஷயத்துக்குள்ள மாட்டுப்பட்டிருக்கிறது யாருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இலங்கையில தற்பொழுது ஒரு சிக்கலான ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ள வந்து மாட்டுப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். உண்மையிலேயே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்குள்ள மாட்டுப்பட்டிருக்கிறா, அல்லது இனிவரும் நாட்கள்ல என்பிபி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த பிரச்சனையில மாட்டப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பது தொடர்பாக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் கதைக்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன விஷயம்னு சொன்னா, எங்களுக்கு தெரியும் இலங்கையில வந்து இலங்கையில மட்டுமில்ல, உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ்ல கூட இப்ப இதுதான் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம், அனைவராலும் உற்று நோக்கப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. என்னன்னு சொன்னா, இந்த Batalanda என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரதேசத்திலிருந்து ஒரு வதை முகாம். இலங்கை வரலாற்று எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நிறைய இடத்துல வந்து இந்த வதை முகாம் தொடர்பான நிறைய கதைகள் வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா தற்பொழுது நாங்க எந்த வதை முகாமை பற்றி கதைக்கிறோம்னு சொன்னா Batalanda என்று சொல்லப்படுகின்ற ஒரு வதை முகாமை பற்றி தான் நாங்க இப்ப கதைக்கிறோம். அந்த வதை முகாமில் என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா, இலங்கையில 1980ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் இருந்து ஜேவிபி எங்களுக்கு தெரியும். ஜேவிபி இந்த இளைஞர்கள் 80ஆம் ஆண்டு காலப்பகுதியில சில சம்பவங்களை வந்து செய்திருக்கிறார்கள். அப்ப அந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக அந்த வன்முறை சம்பவங்களை அடக்கும் விதமாகவும் அந்த இளைஞர்களை அடக்கும் விதமாகவும் அந்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு அந்த வதை முகாம்களில் வைத்து அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்ப அந்த வதை முகாம் யார்கிட்ட தலைமையில அந்த டைம்ல வந்து 80ஆம் ஆண்டு காலப்பகுதியில யார்கிட்ட பொறுப்புல யார்கிட்ட கண்காணிப்பின் கீழ் அந்த வதை முகாம் நடத்தப்பட்டிருக்குன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கண்காணிப்பின் கீழே தான் அந்த வதை முகாமானது நடத்தப்பட்டு வந்திருக்குது. தற்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, அந்த வதை முகாமானது தன் கண்காணிப்பில் நடக்கவில்லைன்னு சொல்லும் தான் வந்து ஒரு வெறுமனே ஒரு சாட்சியாக இருந்ததாக வந்து அவர் சொல்லியிருக்கார். அதாவது தனக்கும் அந்த வதை முகாமுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்ற மாதிரி வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். தற்பொழுது அந்த அல் ஜசீரா என்று சொல்லப்படுகின்ற தொலைக்காட்சியில அவர் வழங்கின அந்த நேர்காணல வந்து நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வழிகிட்டு நிறைய சிக்கல்ல ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மாட்டப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி நாங்க சொல்லலாம். இப்ப அந்த நேர்காணல கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான் இந்த Batalanda வதை முகாம் தொடர்பான கேள்வி. அப்ப அதுல வந்து அவங்க வந்து அது தொடர்பான அறிக்கையும் வைத்திருந்தார்கள். ஆனா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னா, பாராளுமன்றத்துல சமர்ப்பிக்கப்படாத ஒரு அறிக்கையை தான் ஒரு அறிக்கையாக கருத முடியாதுன்னு சொல்லி அதற்கு தான் பதில் சொல்ல முடியாத மாதிரி வந்து அவர் வந்து அங்க சொல்லியிருக்கு. இப்ப என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த அறிக்கையானது இலங்கை பாராளுமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. அந்த அறிக்கை தொடர்பான விவாதமும் வந்து ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எப்பன்னு சொன்னா ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி அந்த விவாதமானது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த விவாதம் ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடுதான் இலங்கையில இன்னும் நிறைய ரகசியங்கள் வந்து வெளியால வரும்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த விவாதம் ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடு அது தொடர்பான உரிய நபர்கள் வாய் திறந்து கதைக்க வேண்டிய சந்தர்ப்பமும் இருக்கும். அது தொடர்பான பதில்களும் வந்து அவர்கள் சொல்ல வேண்டிய ஒரு நிபந்தனை கூட வந்து தள்ளப்படுவார்கள். ரைட். இப்படி இந்த விஷயம் வந்து போய்கொண்டிருக்கு. அதாவது இலங்கையில ஜேவிபி 1980ஆம் ஆண்டு கால பகுதியில ஜேவிபியில இருந்த இளைஞர்கள் அந்த டைம்ல சில வன்முறையான சம்பவங்கள் செய்ததுனால அவர்களை கைது செய்து அந்த வதை முகாமில வைத்து சித்திரவதை செய்திருக்கிறார்கள். தற்பொழுது என்ன விஷயம்னு சொன்னா அந்த வதை முகாம், அதாவது அது வந்து அங்க நடைபெற்றிருக்கக்கூடிய வந்து ஒரு மனித உரிமை மீறல். இப்ப நாம இன ரீதியா என்று சொல்லி பார்க்காமலோ அல்லது மொழி ரீதியா என்று பார்க்காமலோ சமய ரீதியா என்று பார்க்காமலோ சாதாரண ஒரு மனிதாபிமானம் இருக்கிற மனுஷன் ரீதியில பார்த்தோம்னு சொன்னா அங்க வந்து இன்னொரு மனுஷனை வந்து கொண்டு போய் வச்சு சித்திரவதை செஞ்சிருக்காங்க. அங்க வந்து பெரிய ஒரு மனித உரிமை மீறல் வந்து நடைபெற்றிருக்குது. அப்ப அந்த மனித உரிமை மீறல் தொடர்பாக தற்பொழுது அரசாங்கத்துல இருக்கிற, தற்பொழுது அரசாங்கத்தினை தன் வசப்படுத்தி வச்சிருக்கிற இந்த என்பிபி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இது தொடர்பான நடவடிக்கையினை வந்து ஆரம்பிப்பாரா, இது தொடர்பான விசாரணை வந்து ஆரம்பிப்பாரா? அதாவது இலங்கையில பட்டலண்டன் சொல்லப்படுகின்ற ஒரு வதை முகாமில ஜேவிபி என்ற இளைஞர்கள் கொண்டு போய் வச்சு சித்திரவதை செய்யப்பட்டு மனித உரிமை மீறல் நடந்திருக்கு. அந்த மனித உரிமை மீறல் தொடர்பாக தற்பொழுது அரசாங்கமாக இருக்கின்ற என்பிபியோ அல்லது இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களோ அது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பிப்பாராக இருந்தால் இலங்கையில அதே போல நிறைய மனித உரிமை மீறல் சம்பவங்கள் வந்து பதிவாகி இருக்கின்றன. குறிப்பாக இந்த உள்நாட்டு போர் அந்த கால பகுதியிலையும் சரி, இந்த உள்நாட்டு போர் நடைபெற்ற இடங்களிலையும் சரி, வடக்கு கிழக்கு பகுதிகளையும் இதே மாதிரியான நிறைய மனித உரிமை மீறல் சம்பவங்கள், நிறைய போர்க்குற்றங்கள் தொடர்பான விஷயங்கள்லாம் நடைபெற்றிருக்குது. அப்ப இந்த பட்டலண்ட என்று சொல்லப்படுகின்ற அந்த வதை முகாமில் நடந்த மனித உரிமை மீறலுக்கு நியாயம் வழங்க முடியுமாக இருந்தால் ஜனாதிபதி அவர்களால, அதே போல இலங்கையில நடைபெற்ற மற்ற மற்ற மனித உரிமை மீறல் சம்பவங்களுக்கு வந்து நியாயம் வழங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்படுவார். அது வழங்க வேண்டிய ஒரு விடயம் தான் அது. இந்த விடயத்துக்கு ஒரு நீதி வழங்கப்படுமாக இருந்தால் அந்த விடயத்துக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். அது முதலாவது விஷயம். அந்த விடயத்துக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், அது வந்து முதலாவது விஷயம். அந்த விடயத்துக்கு நீதி ஜனாதிபதி அவர்களால் வழங்கப்படுமாக இருந்தால் அதே போல இலங்கையில நடைபெறுகிற மற்ற மற்ற மனித உரிமை மீறல்கள், மற்ற மற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பான விஷயங்களுக்கும் ஜனாதிபதி அவர்களால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அந்த ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகள் சரியாக நடத்தி செல்லப்பட்டு அதுக்குரிய தீர்வுகளோ அதுக்குரிய தண்டனைகளோ அதுக்குரிய விடயங்கள் வந்து வழங்கப்பட வேண்டும். இது வந்து கட்டாயம். இல்லாவிட்டால் ஒரு பக்கச்சார்பாக நடைபெறும் அரசாங்கமானது ஒரு பக்கச்சார்பாக நடைபெறுகின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து காட்டும். அதாவது இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த பட்டலண்ட வதை முகாமுக்கு நீதியினை வழங்கினால் அதே போல இலங்கையில மற்ற மற்ற பிரதேசங்களில் முறைப்பட்ட எல்லா மனித உரிமை மீறல் தொடர்பான விடயங்களுக்கும் தீர்வினை வழங்க வேண்டும். அப்படி அவர் வழங்குற பட்சத்தில் வந்து அனைத்து மக்களையும் அவர் சமனாக நடத்துகிறார் என்பதை வந்து காட்டும். இல்லாவிட்டால் அவர் வந்து பக்கச்சார்பாக செயற்படுவது மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து காட்டப் போகின்றது. இது தொடர்பான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இந்த விடயம் தொடர்பாக வருகின்ற ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பாராளுமன்றத்தில் விவாதம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த விவாதம் ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடு இந்த விடயத்துக்கான தீர்வுகள், இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான விடயங்கள் எவ்வாறு போகணும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.